சிகரத்தை தொடக்கூடிய பயிற்சி தான் இந்த சனி பயிற்சி. அதாவது மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் பயிற்சி அடைகிறார். அற்புதமான ஸ்தானமா, ஒரு சூப்பரான ஒரு பலன் கிடைக்க போற ராசியில மகர ராசி முக்கிய இடத்தை பெறுகிறது. இந்த மூன்றாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் வரும்போது முயற்சிக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் வெற்றி. நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி காலத்துல இவங்களுக்கு வேலை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்ப சார் வேலை கிடைக்கும், அதுக்கு என்ன பதில் அப்படின்னு நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அவங்களுக்கு உறுதியா இப்ப வேலை கிடைக்க போகுது. நீங்க அட்டன் பண்ணக்கூடிய இன்டர்வியூஸ் அதுல ரொம்ப சக்சஸ்ஃபுல் பர்சனா வர போறீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பழைய வீடுகள் விலைக்கு வாங்குவீங்க. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க புதிய வீடுகள் வாங்குறதை விட பழைய வீடுகள் வாங்கினா வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. அப்படி பழைய வீடுகள் நிறைய வாங்கி வாடகைக்கு விடுறது, அந்த வாடகை வருமானம் வருவது, அதெல்லாம் இப்போ நிறைய இருக்கும். ஒருத்தர் ஒரு வேலையில் இருப்பார். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்ட்ரா வேலை பார்ப்பாங்க, பார்ட் டைம் ஜாப் பார்ப்பாங்க. பகல்ல ஒரு வேலை, இரவில் அலைந்து திரிந்த ஒரு உணவு கொண்டு போய் கொடுக்குற வேலை, இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி வேலைகளை செய்து கூடுதல் வருமானம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த வருமானம் உங்கள் குடும்பத்தை தூக்கி பிடிக்கும். அப்படிப்பட்ட நல்ல நேரம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் காதல் வயப்படுவார்கள். அதையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கலப்பு திருமணங்கள் கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மகர ராசிக்காரங்க தன்னுடைய பிள்ளைகளை கவனமாக வளர்க்கணும். அப்பாவுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம் இது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும் பலருக்கு. இப்போ வெளிநாட்டு வேலையில் இருக்கக்கூடிய சிலருக்கு வேலை மாற்றமும் ஏற்படும். அதே போல 12ஆம் இடத்தை சனி பகவானுடைய அந்த பார்வை படுறதுனால நிறைய பேருக்கு இப்போ உடல் ரீதியான அந்த பிரச்சனைகள் வருது பாருங்க. அதற்கு ஆஞ்சநேயர் கோயில்ல அடிப்பிரதட்சணம் பண்ணணும். பண்ணினாலே உங்களுக்கு வரக்கூடிய உடல்நல பிரச்சனைகள்ங்கிறது குறையும். ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கிறதுக்காக அப்படியே நம்பக்கூடிய ராசி இல்லம்மா மகர ராசி. அவங்க வந்து என்னைக்குமே தான் ஆராய்ந்து அது முடிவெடுக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த ஆண்டு வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோனேரி ராஜபுரத்தில் இருக்கக்கூடிய ஆகாச துர்க்கை. அந்த ஆகாச துர்க்கையை வழிபடுகிற போது ஒரு உன்னதமான நிலையை மகர ராசிக்காரர்கள் பெறப்போகிறார்கள்.